என்னன்னா ராமதாஸுக்கு சரி கட்சி இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கொண்டு வந்துட்டோம், இனி அடுத்த கட்டமாக கட்சி போகாமல் ஸ்டாக்னேட் ஆகி இருக்கிறது அப்படின்றது மாதிரியான ஒரு உணர்வு. அது மிக சரியான கணிப்பும் கூட. பாமக கட்சி வந்து ஒரு ஸ்டாக்னேஷனில் தான் இருக்கு. இப்போ அதை வந்து ரீஇன்விகரேட் பண்ணணும், அதாவது அது ரெஜுவனேட் பண்ணணும், அது புதிய புதிய உத்வேகத்தை கொடுக்கணும். அப்படி உத்வேகத்தை கொடுக்கணும் அப்படின்றதுல அன்புமணி முழுமையாக இறங்கி செயல்படலை அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஆனா அன்புமணி பார்வையிலிருந்து பார்த்தோம்னா, நான் என்னுடைய விருப்பப்படி நான் எப்படி இந்த பாமகவுடைய எதிர்காலத்தை பார்க்கணும், அந்த படி இந்த கட்சியை வழி நடத்துறதுக்கு முழுமையான சுதந்திரம் எனக்கு இருக்கணும் இல்லையா? அது இல்லை, குறுக்கீடுகள் இருக்கு அப்படின்னு பார்க்குறாரு. இப்போ உதாரணமாக ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னாலுமே, இது அவர் அன்புமணி இந்த ஆளை போட்டால் நல்லா இருக்கும் அல்லது இந்த ஆளை போடாமல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் கட்சியினுடைய நலனை முன் வச்சு ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஆனால் ராமதாஸ் வேற ஒரு முடிவை எடுக்கிறாரு. அப்படிங்கும்போது இப்போ அன்புமணியை முழுசாக குற்றம் சொல்ல முடியுமா அப்படின்ற அந்த கேள்வியும் வருது. இந்த மாதிரி கட்சியை அடுத்த கட்டமாக நகர்த்தி செல்வதில் தந்தைக்கும் மகனுக்கும் இடையில பார்வைகளில் வேறுபாடு இருக்கு, உத்திகளில் வேறுபாடு இருக்கு, யார் கூட அலையன்ஸ் வச்சுக்கிறது அப்படின்றது அந்த மாதிரி அதுல அந்த பிரச்சனை எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இதுதான் மூன்று முக்கியமான காரணிகளாக நான் பார்க்குறேன். இது இப்போ ரெண்டு பேருக்கும் அப்பாவுக்கும் பிள்ளைக்குமான சண்டை மட்டும் கிடையாது, இது ஒரு குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அதிகார பிரச்சனை, கூட்டணி பிரச்சனை, கருத்தியல் ரீதியாகவும் பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி பல முனைகள்ல இருந்தும் இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.